அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு மீள விண்ணப்பம் கோரல். அஸ்வெசும முதல் கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை பதினைந்தாம் திகதி முதல் முப்பதாம் திகதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற பதினெட்டு இலட்சத்துக்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக நான்கு இலட்சத்தி ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றின் நலன்புரி நன்மைகளை பெற தகுதியானவர்களை இனங்காணும் பணிகள் இம்மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும். அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக ஐம்பத்தி எட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. களத்தகவல் சேகரிப்பை திறம்பட செய்ய போட்டோ, மேப், வாய்ஸ் ரெக்கார்டிங் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய புதிய கைபேசி மென்பொருள் ஒன்றை நலன்புரி நன்மைகள் சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி கைபேசி மென்பொருளூடாக தகவல் சேகரிப்பை முன்னோடி திட்டமாக கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் நடைமுறைப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாமல் போனவர்கள் அடுத்த வாரத்துக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு இருப்பவர்களுக்கான விண்ணப்ப படிவங்களை Sahir Tamil Poetry twenty four எனும் யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்க் மூலம் டெலிகிராமில் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் அல்லது அஸ்வெசும இணையதளத்துக்கு சென்று உங்கள் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.